வணக்கம் நண்பர்களே, நம்ம GK Farm-இலிருந்து இன்னொரு அருமையான இயற்கை மனம் வீசும் பண்ணை பயணம் வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிற நண்பர்களே. இன்னைக்கு நம்ம ஈரோட்டில் இருக்கிற நம்ம வாடிக்கையாளரின் புது பண்ணை செட்டப் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அவங்க நம்ம கிட்ட 50 சிறுவிடை நாட்டுக்கோழி குஞ்சுகளை வாங்கி புது பண்ணையை ஆரம்பிக்க போறாங்க நண்பர்களே. நம்ம வாடிக்கையாளர் பண்ணை உருவாக்க போற இடத்துல நம்ம உள்ள பூந்த உடனே பார்த்த முதல் கொட்டகை இந்த மாட்டு கொட்டகை தாங்க. இந்த மாட்டு கொட்டகையில அவங்க ஏற்கனவே 15ல இருந்து 20 மாடுகள் வரை வளர்த்துட்டு வராங்க நண்பர்களே. இந்த மாடுகளோட சாணம் எல்லாமே இந்த குப்பை குழியில தாங்க கிடக்குது. இந்த இடத்துக்கு பக்கத்துல தான் நம்ம வந்து கோழி பண்ணை ஆரம்பிக்க போறோங்க. நம்ம வாடிக்கையாளருக்கு நம்ம GK Farm-ல இருந்து சிறுவிடை நாட்டுக்கோழி குஞ்சுகளா 50 குஞ்சுகள் கொடுத்துருக்காங்க. இந்த குஞ்சுகள் அவர்கிட்ட கொடுக்கறதோட மட்டும் இல்லாம எங்களோட பண்ணைக்கு நம்ம நேர்ல போய் பார்த்து அந்த பண்ணையை சுத்தி எவ்வளவு இயற்கை வளங்கள் இருக்கு, எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, இந்த இடத்துல நாட்டுக்கோழி பண்ணை ஆரம்பிச்சா சரியான முறையில இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு முறை நேர்ல விசிட் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு குஞ்சுகள் கொடுத்துட்டு வரலான்னு நம்ம GK Farm-ல இருந்து நம்ம கிளம்பிட்டோங்க. ஒரு வாடிக்கையாளர் குஞ்சு கேட்குறாங்க அப்படின்னா அவர் சின்ன அளவுல பண்ணா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அவர் பண்ணையா விற்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது அவருக்கு தேவையான சூழல் அந்த இடத்துல இருக்குதான்னு சொல்லிட்டு நம்ம ஒரு முறை பார்க்கறது ரொம்பவே நல்லதுங்க. ஒரு பிஸ்னஸ் மைண்டா இல்லாம அவங்களோட இடத்துல அவங்க ஆரம்பிக்கிறது சரியான முறையில இருக்குமான்னு, அவங்க இடத்துல அவங்க எந்த அளவுக்கு இந்த நாட்டுக்கோழி பண்ணையை அமைச்சா சரியான முறையில இருக்கும்னு அவங்க கிட்ட நேர்ல சந்திச்சு பேசிட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நம்ம கிளம்பிட்ட நண்பர்களே. நம்ம குஞ்சுகள் கொடுக்கறதோட மட்டும் இல்லாம அவங்களோட பண்ணைக்கு நம்ம நேர்ல போய் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்ததுல உண்மையாலுமே அவங்க ரொம்பவே ஹாப்பியா இருந்தாங்க. இந்த ப்ரோ வந்து பாத்தீங்கன்னா உண்மையாலுமே வாடிக்கையாளர் மட்டும் கிடையாதுங்க, நம்ம நண்பருங்க. உண்மையாலுமே அவருக்கு குஞ்சுகள் கொடுத்ததுல எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்ததுங்க. பர்சனலா பாருங்க, அவங்க குஞ்சுகள் வாங்கும் போதே எவ்வளவு சந்தோஷமா ஃபேமிலியோட அந்த குஞ்சுகளை இறக்கி வச்சு உண்மையாலுமே பார்க்கறதுக்கே அவ்வளோ அற்புதமா இருந்ததுங்க. குஞ்சுகள் கொடுக்கறதுக்கே நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க. குஞ்சுகள் வெறும் பார்சல் மட்டும் நம்ம இங்கிருந்து அனுப்பியிருந்தா இந்த விஷயத்தை நம்மளால அனுபவிச்சிருக்க முடியாதுங்க. புதுசா பண்ணை ஆரம்பிக்கிறவங்களுக்கான ஆர்வங்கள் எந்த அளவுக்கு இருக்கு, அந்த ஆர்வம் கடைசி வரை இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தாங்க அவங்கள உற்சாகப்படுத்தணும். நாட்டுக்கோழி பண்ண ஆரம்பிக்கிற எல்லாரும் நல்ல ஆர்வத்துல தாங்க ஆரம்பிப்பாங்க. ஆனா ஒரு 2 வருஷம் கடந்த பிறகு அந்த ஆர்வம் அப்படியே குறைஞ்சிரும். குறைஞ்சிட்டு அவங்க பண்ணையை டிரா பண்றதுக்கு கூட நிறைய வழிகள் இருக்குங்க. நம்ம ஒரு வாடிக்கையாளருக்கு குஞ்சுகள் கொடுக்குறோம்னா அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தாதாங்க அவங்களுக்கு ஒரு நல்ல திருப்தியா இருக்கும். நிறைய சந்தேகங்கள் அவங்களுக்குள்ள இருக்குங்க. அந்த சந்தேகத்தை நம்ம அவங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுக்க கொடுக்க தான் அவங்க அதுல இருந்து வெளியே வந்து அடுத்த லெவலை யோசிக்க ஆரம்பிப்பாங்க.
புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கான குழப்பங்களை நம்ம கிளியர் பண்ணி குஞ்சுகளை கொடுத்து அவங்க பண்ணையை டெவலப் பண்ண டெவலப் பண்ணதாங்க நம்மளும் அவங்களோட சேர்ந்து வளர முடியும். ஒரு பிஸ்னஸ்ங்கிறது அவங்களுக்கு குஞ்சுகள் கொடுக்கறதோட மட்டும் நிப்பாட்டிடக்கூடாது, அவங்கள நம்மளோட சேர்த்து வளர்த்து கூட்டிட்டு போகணுங்க. அந்த ஒரு விஷயத்த நான் பண்ணணும்னு ஆசைப்படுறேங்க. அதனால தான் என்னோட வாடிக்கையாளருக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் நேரில் போய் குஞ்சுகள் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏரியாவில இருந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வசதி ரொம்பவே கம்மியாக இருக்குங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம கஸ்டமருக்கு நம்ம நேரில் போய் கொடுத்துட்டு வந்துருவோங்க. அதுக்கு பெருசாக நம்ம வந்து சார்ஜ் பண்ணுறதோ இல்லை வண்டி வாடகை பெருசாக வாங்குறதோ இல்லை நம்ம போய் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதுக்கு அவங்க கிட்ட ஃபீஸு வாங்குறதோ அப்படிங்கிற மாதிரியான பெரிய விஷயங்கள்லாம் நம்ம பண்ணுறது இல்லைங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு நேரில் போய் பண்ணையை விசிட் பண்ணி அவங்களுக்கு குஞ்சுகளை கொடுத்து அவங்களுக்கு நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்து பண்ணையை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறதுக்கான வழிகளை நிறைய சொல்லி கொடுத்துட்டு வந்துடுவோங்க. நமக்கு தெரிஞ்ச எதையுமே அவங்ககிட்ட மறைச்சி பேசணும்னு அவசியம் நமக்கு இல்லைங்க. ஏன்னா அவங்க வளர்ந்தாதான் நம்ம வளர முடியும். நம்மளோட GK Farm வந்து ஒரு பண்ணை கிடையாதுங்க. இதோட நம்ம பண்ணையோட நோக்கமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பண்ணைகளை உருவாக்கணும், எல்லாருக்கும் பிஸ்னஸ் கொடுக்கணும். நம்ம இந்தியா ஃபுல்லாக இந்த சிறுவிடை நாட்டுக்கோழிகளை நம்ம சப்ளை பண்ணணுங்க. தூய்மையான நாட்டுக்கோழிகள் எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கங்க. இன்னைக்கு கால சூழ்நிலையில சுத்தமான உணவுகள் எங்கேயுமே கிடைக்கலைங்க. எல்லாமே கிராஸ் பிரீடு தாங்க. இந்த பிரீடை வச்சுட்டே அவங்க வந்து நாட்டுக்கோழி நாட்டுக்கோழின்னு சொல்லிட்டு இன்னைய வரைக்கும் நான் கூட ஏமாந்துருக்கேங்க நிறைய இடத்துல. நம்ம வந்து கடைகளில் போய் ஒரு நாட்டுக்கோழியை வாங்குறோம் அப்படின்னா அவங்க நாட்டுக்கோழின்னு மட்டும்தான் மென்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. அது என்ன கோழின்னு நமக்கு தெரியாதுங்க. ஆனால் வாங்கிட்டு வந்து நம்ம சமைச்சிருப்போம். இப்போ இந்த நாட்டுக்கோழி பண்ணையில நம்ம கிட்டத்தட்ட 3 வருஷமா இருக்குங்க. சுத்தமான நாட்டுக்கோழி உணவுகள் எல்லாத்துக்கும் போய் சேரணுங்க. இது கண்டிப்பா நம்ம GK Farm ஒரு நாள் கட்டாயமா இந்தியா ஃபுல்லா பண்ணி முடிக்கிங்க. நம்ம GK Farm இந்த ஒரு ஃபார்மால எதுவுமே பண்ண முடியாதுங்க. நம்ம இன்னும் நிறைய பண்ணைகளை உருவாக்கணுங்க. நிறைய நண்பர்கள் நம்ம பண்ணைக்குள்ள வரணுங்க. இந்த நாட்டுக்கோழி பண்ணையை நிறைய நண்பர்கள் உருவாக்குங்க. நிறைய டிமாண்ட் இருக்கு நண்பர்களே. இதை இந்தியா ஃபுல்லா நம்ம சப்ளை பண்ணணும். நல்ல உணவு எல்லாத்துக்கும் போய் சேரணும் நண்பர்களே. கட்டாயமா இது நான் ஒருத்தனால என்னால இது முடியாது. என்னைய போல இன்னும் நிறைய நண்பர்கள், ஆர்வம் உள்ள நண்பர்கள் நம்ம GK Farmல குஞ்சுகளை வாங்கி நீங்க புதுசா பண்ணை ஆரம்பிச்சு நம்ம எல்லாமே ஒன்றிணைஞ்சு ஒரு விஷயத்த செஞ்சாதாங்க இதை வந்து சாதிக்க முடியும். நம்ம கட்டாயமா நல்ல பிரீட் பண்ணணுங்க. நல்ல உணவுகளை நம்ம மக்களுக்கு எடுத்துட்டு போய் சேர்க்கணுங்க. அதுக்கு உங்களோட உதவி இருந்தா மட்டும்தான் கட்டாயமா என்னால முடியும். நம்ம ஃப்ரெண்டு நல்ல ஒரு ஜாப்ல இருக்காருங்க. ஐடி ஃபீல்டுல மாசம் 70,000 சம்பாரிச்சிட்டு இருக்காருங்க. அது மட்டும் இல்லாம 7 ஏக்கர் பரப்பளவுல விவசாயமும் பண்ணிட்டு இருக்காருங்க. நாட்டுக்கோழி பண்ணையும் இப்போ ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு நல்ல ஆர்வத்தோட ஆரம்பிச்சிருக்காரு. இந்த ஆர்வம் கடைசி வரைக்கும் குறையாம நம்ம நண்பரோட பண்ணையை சக்சஸ்ஃபுல்லா கொண்டு வர வரைக்கும் இந்த GK Farm ஓயவே ஓயாதுங்க. கண்டிப்பா ஒரு நாள் சக்சஸ்ஃபுல்லா கொண்டு வருவோங்க. விவசாயத்தோட ஒன்றிணைஞ்சது தாங்க இந்த கோழி, ஆடு, மாடு எல்லாமே.
விவசாயத்தோட சேர்த்து நம்ம இந்த மூணையும் வளர்க்கும் போது நம்ம இதுக்குன்னு தனியா தீவனங்களை நிறைய வாங்கி போடணுங்கிற அவசியம் ஏற்படாதுங்க. இதுல இருந்தே நம்ம எல்லாத்தையுமே நல்ல முறையில வளர்த்தெடுத்துற முடியுங்க. நண்பர்கள், விவசாயம் பண்ணிட்டு இருக்க நண்பர்கள் அனைவரும் இந்த நாட்டுக்கோழி பண்ணையும் சேர்த்து பண்ணி பாருங்க. நல்ல லாபம் கிடைக்கும். சக்சஸ்ஃபுல்லா கண்டிப்பா வருவீங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.